நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று மே மாதம் 4ஆம் தேதி சனிக்கிழமை. ஆண்டவர் எத்தனையோ நன்மைகளை திருத்தூதர்கள் வழியாக, அவரால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஊழியர்கள் வழியாக செய்து கொண்டே இருக்கிறார் என்பதை இன்றைய நாளினுடைய இறைவார்த்தைகள் நமக்கு உறுதி செய்கிறது. ஆகவே தான் திருப்பாடல் 100 இதை உணர்ந்த பிள்ளைகளாக நாம் இணைந்து அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள் என்கிற செய்தியை, முழக்கத்தை நமக்கு கொடுத்து ஜெபிக்க அழைக்கிறது. இந்த வார்த்தைகளை கூறி கடவுள் நம்மையும் பல்வேறு நிலைகளில் வழிநடத்துகிறார் என்பதை உணர்ந்து ஆண்டவரை பாடி துதிக்கிறோம்.
அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள்.
ஆண்டவரை மாட்சியுடன் வழிபடவும் நிறை பாடலுடன் அவர் திருமுன் வந்து நிற்கவுமே ஆண்டவர் நமக்கு நன்மைகள் செய்கிறார். பல்வேறு நிலைகளில் நாம் புலம்பலோடும் வேதனையோடும் மட்டுமே கடவுள் முன் நிற்கிறோம். அப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்கள் கடவுளிடமிருந்து நிறைவை பெற்றுக்கொள்ள முடியாது. துன்பங்கள் துயரங்களுக்கு மத்தியிலும் கடவுள் உங்களுக்கு எவ்வளவோ நன்மைகள் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை உணர்ந்து பாடி புகழ்வோம். ஆண்டவருடைய வார்த்தை இன்று நம்மை அழைக்கும் விதமாக.
அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள்.
திருப்பாடல் வரிகள் சொல்லுகிறது, ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள், அவரே நம்மை படைத்தவர், நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். ஆண்டவர் தாமே நமக்கு உரிமை சொத்தாக இருக்கிறார். அவர் நம்மை படைத்தவராக மட்டுமல்ல, மாறாக நம்மை மேய்க்கின்ற ஆயனாக இருக்கிறார். அவருடைய மக்களாக நம்மை அவர் பார்க்கிறார். ஆகவே தான் இந்த நாளினுடைய திருத்தூதர் பணி 16வது அதிகார முதல் வாசகத்திலே பவுல் இரவில் ஒரு காட்சியை காண்கிறார். மாசிதோனியர் ஒருவர் வந்து நின்று அந்த காட்சியிலே, நீர் மாசிதோனியாவுக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்யும் என்று வேண்டுவதை காட்சியிலே கண்டு அவர் அந்த மாசிதோனியாவுக்கு செல்கிறார், நற்செய்தி அறிவிக்கிறார். அங்கும் ஆண்டவருடைய திரளான சாட்சிகளை உருவாக்குகிறார். இதோ இப்படித்தான் கடவுள் நமக்கும் ஏதோ ஒரு நற்செய்தியாளரை அனுப்பி கடவுள் நமக்கும் அந்த அன்பையும் இரக்கத்தையும் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆகவே துணிந்து ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து புகழ்ந்து பாடுவோம்.
அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவர் நல்லவர், அவருடைய அன்பு என்றென்றும் உள்ளது. அவர்தம் பேரன்பு தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவருக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதையெல்லாம் உணர்ந்திருக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, கடந்து வந்த பாதைகளையெல்லாம் திரும்பி பார்க்கிறோம். உம்முடைய பேரிரக்கமும் உம்முடைய வல்லமையும் எங்களை வழிநடத்தி இருக்கிறது. தந்தையே, இந்த நாளிலும் பிள்ளைகள் தேடி மன்றாடுகிற அவருடைய தேவைகள், அவருடைய கவலைகள், அவருடைய உள்ளத்தை சிதைத்து கொண்டிருக்கிற அவருடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீர் மாற்றுவீராக. அகிலத்தை அழகாய் மாற்றிய உம்முடைய இரக்கம், அற்புதத்தை செய்து நிறை பாடலுடன் அவர் திருமுன் வந்து நிற்க உதவி செய்கிற உம்முடைய இரக்கம் இந்த நாளில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாய் வழிநடத்த இயேசுவின் கரங்களில் பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.